கொஞ்சம் மூத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. உலக அதிசயத்தில் இப்படி ஒண்ணா
உலக அதிசயத்தில் இப்படி ஒண்ணா.
நழுவது பார்த்ததுமே இடுப்புல சேலை அட கட்ட சேலை அட வேண்டாது கடி கண்ணே உந்தன் சேலை இது நான் தான் கடி கல்யாணம் கச்சேரி ஊர்கோலம் கையோடு கை சேர்ந்து போ.
கும்பல கோயந்த போறாங்க.
ஏ பட்டா பாரத்
பட்டா ஆத்தாடி ஆத்தாடி ஆட்டக்கார கூத்தாடி, ஆத்தாடி ஆத்தாடி ஆட்டக்கார கூத்தாடி, என்ன ஊரு கூத்தாடி, கீழே தாழனூரு கூத்தாடி, என்ன ஊரு கூத்தாடி, கீழே தாழனூரு கூத்தாடி.
உள்ள போனே உங்களுக்கு உள்ள போனே உங்களுக்கு சாப்பிட்டு என்னை பத்தி நல்லாவே தெரியுமா? என்னை பத்தி நல்லாவே தெரியும்.
அப்போ வாங்கிட்டு ரெண்டாயிரத்தி போ.
என்ன
மச்சான், நேத்து பார்த்துட்டு நீ தான் பாக்குறான்.
நேத்து பார்த்தது நீ தான் உன பாக்குற. பத்து பார்த்து பத்து வருஷம் வரா.
மச்சான் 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 வரும் மச்சான். நான் ஆ வணக்கம் வணக்கம்.
யாரு என்னடா ஏ பையன், உங்கள் இருவரையும் பார்த்தால் புது மந்திரியா தெரியுது.
ஓ ஆமா, புது மந்திரி, புது மந்திரி. வாயை
ஆ
வாய் காட்டாதீங்க.
காட்டினாமா
வாய் காட்டா என் சாம ஒரு கட்டை இருக்கும்.
உன் சாமா அம்மா பேசுறியா? உன் சாமா அம்மா பேசுறியா?
ஆ போச்சு போச்சு, கெடா முறைக்கு பாக்குது.
கேட்டா முறைச்சு நீ சாத்திருவனு.
இப்போ முறைக்கு பாரு கெடா, பச்சை கெடா.
ஏய், உங்கள் இருவரையும் பார்த்தால் எனக்கு புது ஆளா தெரியுது.
ஆ ஆமா.
என்னிடத்திலே இடைவிடாத என் அரண்மனை காவலன் எப்படி என்னதுடா அவன் கண்ணை பாடுறா.
ஆ ஆ ஆ காவல். அரண்மனை அரண்மனை
ஏண்டா என்ன பார்க்க சொன்னா அங்க பார்த்துட்டு மணிக்கள்.
அரண்மனை காவல்.
ஆஹா, யாரை பார்த்தா தேவடியா பையனா?
ஒன்னு.
யாரை பார்த்து தேவடியா பையனா? யார் சொல்லுவ? அவன் எங்க இருந்தாலும்
அவன் தேவடியா பையனை கேட்டு உன் காதை விழுந்து.
ஆமா
அவன் தேவடியா பையன் சொன்னான் உன்னை.
உயிரும் சும்மாதாங்க.
ஆமாடா, அவனே ஒரு வாட்டி தான் சொன்ன, இவன் பத்து வாட்டி சொல்றான்.
தேவடியா பையனை
பத்து பத்து வாட்டி சொல்றான்.
அது ராமையா புடுங்கட கம்மி நாயா.
யார் மேல யார் மேல புடிச்சு சொல்ற?
ஏண்டா ஏய், திருப்பி அடிக்கிறவன் போக மாட்டான் போல. அடிக்க தெரியாத மட்டும் போய் அடிச்சிருத்தாடா அமெரிக்கா வந்துடா.
இல்லடா.
அந்த அண்ணன் வேணும்.
ஏய், ஆனா இருந்தா போதிலும் என் பழைய ஆளு எங்க இருந்தாலும் அவன் தானே உங்களை விட்டுட்டு போனான்.
ஓய் ஆ ஆ ஆ ஆமா.
எப்படி என்ன
ஆ
ஆ
அவன் தானே விட்டுட்டு போனான்.
ஏய் ஏய் ஆ
அவன் எங்க இருந்தாலும் அது சீக்கிரமாகவே இப்ப இங்க வந்தா ஓடு ஓடு கிளம்பு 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 ஓடு ஓடு.
பயாடா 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 பயாடா
ஆட்டத்தை பார்த்து
பயாடா பயாடா.
அவங்க வீட்டுல அங்கே ஆட்டம் பார்த்துருக்க ஆட்டம் வச்சுட்டு
பையன் மந்திரி கேட்டு எங்கன்னு கேட்டு அடியாடா பையா. ஆரியா ஒருத்தன் வந்துடாடா பையா.
ஒருத்தன்
சுடுகாட்டுல சூடு மாதிரி இருக்கிறான்.
சுடுகாட்டுல சுடுகாட்டுல நான் வியாபாரா நானு வியாபாரி நான் வியாபாரி கழுதா
ஆ வியாபாரம் இல்ல.
எவடா வந்தான் கடற்கரை சுத்தினா ஈத்து விட அடிச்சு பழைய மந்திரத்தை கேட்கறான்டா.
எவனா வந்தான் சுத்துறான் அடிச்சு
மந்திரி சொன்னா, பழைய மந்திரி மந்திரி சொன்னா என்ன,
ஆமா ஆ
ஏய் பையன் என்ன பேசுறான் உருதா?
ஒரு புள்ள பிறந்தா அந்த பிள்ளைக்கு அவங்க அப்பா அம்மா பேர் வைப்பாங்க.
ஆ ஆ
அவனை படிக்க வச்சு பதவி கிடைச்சாதான் மந்திரி. மந்திரி எங்க அப்பா அம்மா எனக்கு பேர். உனக்குமா பேர் வச்சுறாங்க? அட மரத்துக்கெல்லாம் பேர் வைக்கிறேன்.
அது என்ன பேரு?
வாப்பு மரம் பூலா மரம்.
ஏய், யார் மரம்?
டேய்
புளியா மரம்.
ஓஹோ, எங்க அப்பா அம்மா வச்ச வர நான் எப்படி சொல்லணும்?
ஆ
அதே மாதிரி ரெண்டு பேரும் சொல்லணும். அரே நீங்க ரெண்டு பேரும் சொல்லணும்.
நான் ரெண்டு பேர் சொல்லணும்.
ஆமா, உங்க மகாராஜா சொன்ன நான் வந்துடுறேன்.
மகன் சொல்லணும். ஆ ரைட்டு.
அடே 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 தனையா தன
செவ்வாய் இறங்கும், செவ்வாய் இறங்கும்.
ஐயோ மழை வருதாடே.
இவன் நடக்கிறியா? நடக்கத்த பயிற்சி ஆட்டுக்கு வாங்கிக்கலாம்.
அப்புறம் போடா.
நடக்கிறியா? அங்க மேல அவன் மேல ஏறி உட்காந்து என்னை பத்தி தெரியும். கழுத்து மேல அடிப்பேன் பாடி நடக்கிறியா? நடக்கிறத பயிற்சி
ஏய்,
ஆ ஆ
சில்லாக்கி பில்லாக்கி நான் விட்டாக்கி மாமன் கிட்ட கட்டாதாடி என் மைமா என் மைமா என் மாமா உனக்கு தாமா என் மைமா பேரு தாண்டா வைக்கல அவ கம்பெனி பேரு தாண்டா வைக்கல அண்ணாண்ட நாண்ட வந்து கெட்டல கண்ணாடி பழமா வாடி நீ வாடி என் குச்சி குச்சி வாய கோணையத்தான் வச்சுக்கிட்ட
தெரிக்காத தெரிக்கே
ஏண்டா நீ நீ எதுக்கு வீங்கிச்சா போற பையா?
எம்மா தைரியம் இருந்தா குரங்காட்டம் மாவுங்கம்மா குரங்காட்டம் அவன் கண்ணை பழந்துயா இப்படியேடா நான் பாக்குறாரு இல்ல இல்லடா
ஐயோ வந்துச்சா டேய் சூரா. ஏய் டேய் சூரா, டேய் சூரா, டேய் டேய் சூரா,
என்ன
டேய்
டேய் சூரா, அவன் என்ன சொல்றான்?
ஆ ஆ ஆ
நீ அடிச்சா பெரிய ஆம்பளையா? உன் மீசை வச்ச ஆம்பளையா இருந்தா ஒரே அப்பனுக்கு பிறந்தவன்டா. இவனை நெஞ்சு மேல அடிச்ச மாதிரி என்ன நெஞ்சு மேல ஆடுறான்னு கேட்கறான் அந்த பச்சாட்டக்காரன்.
ஆ நெஞ்சு மேல நெஞ்சு மேல அடிச்சுதான் போகுது.
இரு இரு, அவனடா போய்த்துறான்.
என்ன நெஞ்சு? யார் நெஞ்சு மேல தானா?
இவன் இவனோட அம்மா கெடா மறைக்குது, கெடா மறைக்குது. போறாதே முறைக்கு போது போ போய் போடா, இது வாடா போடா.
ஏன் எங்க அது மாடு
முடிஞ்சு போச்சு. நான் எப்பயே எதிர்பார்த்த இப்பதான் வருது. அது வரும்போதே தொப்பை நினைச்சு தான் வந்தேன்.
அவனை விட்டு தள்ளி அவனை சொல்லு சொல்லு சொல்லு.
நடக்கு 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 நடக்கு.
அப்பா ஒரு பேர் வச்சுருவாங்க.
அது என்ன பேரு?
உங்க அம்மா தூணு ஓடு,
என்னதுடா?
உங்க அம்மா தூணு ஓடு.
ஏய் ஒண்ணு ஒண்ணா சொல்றா பையா.
யார் அம்மால? யார் அம்மா?
ஐயோ கெடா முறைக்குது அம்மா, கெடா முறைச்சிக்கிச்சு முறைச்சிக்கிச்சு கெடா.
யார் அம்மால? வா வா. அது முறைக்கவே இல்லை. வாங்க. முறைப்ப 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 முறைப்ப.
மழை பெய்யுது, கெடா முறைக்காது. ஐயோ
வரா
அந்த பேரு கூப்பிடுறேன்.
கூப்பிடு.
நீ வந்தது என்னடி?
Array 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 அரே.
பார்த்தா பைத்தியக்காரன் தெரியுதா?
ஏன் தனியா ஏன் தனியா ஏன் தனியா?
ஆ ஏய் ஏய், இப்ப அவன் சொல்லிட்டான், நீ சொல்லு பாப்போம்.
இவன் வித்தியாசமா சொல்லுவான்டா.
சொல்றா.
அடே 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 அடே
இல்ல ஏடா, அவன் முன்னாடி ஏறா. இல்ல, அவன் முன்னாடி பின்னாடி கட்ட வேணா வாயில விட்டு ஆட்டுறான். எங்க எதுக்கு வாயில விட்டு ஆட்டுறீங்க? இல்ல எதுக்கு எதுக்கு வாயில விட்டு ஆட்டுறீங்க?
ஏங்க, அது ஒண்ணு இல்ல, பல்லு விளக்கிட்ட வாந்தி எடுக்கிறான்.
ஐயோ ஐயப்பா.
வந்துடுறா. கூப்பிடலாமா? ஏண்டா இத்தி?
ஏய், அதுக்கெல்லாம் வேலை இல்ல.
ஆ ஆ கூப்பிட்டுறவா?
கூப்பிடுனா கூ- கூட்டாதான் மந்திரி வருவான், எல்லாம் வர மாட்டான்டா.
அடே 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 அடே
போடுறா அது.
மது சொல்ற எடுத்து அவனுக்கு
பாம்பு வந்து
வாயா.
உன் மந்திரம் அங்க இருக்குது.
அடே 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 ஏ தலையா, ஏ தலையா,
சீக்கிரம் புள்ள மழை வருதுடா.
ஏ தலையா.
உங்க அம்மா சனையா.
யார் அம்மா, யார் அம்மா, யார் அம்மா?
ஏய், மேகம் கருக்குது, தங்கத்துக்கு தங்கச்சி
மன அதுல ஈப்ப வந்து விடிக்கிட்டு வரான்டா. என்னடா இது நான் கேட்டையப்பா.
ஆ, இப்ப சூற பக்கம் தானா கவரப்போது பாரு.
என்ன ஆட பையா, என்ன பையா? ரோஜா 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 ரோஜா
சொல்லிட்டாங்க.
யாருக்கா?
சொல்லிட்டே போயிட்டான்.
ஒரு சொல்லிட்டியா?
சொல்லிட்டு நானு
ஏடா சொன்னேன்,
நான் தனியா சொன்னேன்.
ஏடா சொன்னேன்,
மகாராஜ காதுல
எதுக்குடா சொன்னேன்?
மேகம்.
நீதான் எதுக்கா சொன்ன? நீதான் சொன்ன, எதுக்கா சொன்ன?
ஐயோ ஐயோ ஐயோ, நான் என்னடா பண்ணுவேன் நானு?
இல்லங்கடா, காத்து வர வர ஆட்டம் பிடிக்காத உங்களுக்கு வாலி பிடிக்கான்றீங்க.
ஆ,
வாலி பிடிக்கான்றீங்க.
பூராத்து ஏன்டா சொன்னேன்?
ஏன்டா சொன்ன, எதுக்குடா சொன்ன?
பூராத்தி என்ன சொன்ன?
பூராத்து ஏன்டா சொன்ன? எதுடா சொன்ன?
தனியா சொன்ன மகாராஜ கைய அம்மா செடியோட வந்துட்டான்.
டேய் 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 டேய்.